வணக்கம், வாழ்க வளமுடன். ஈரோட்டில் இருக்கிற இளைய பெருமாள் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். அப்படியே அங்கே கோயிலில் சாமி கும்பிட்டு வெண்டிபாளையம் டேமையும் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு.
ஃப்ரூட்ஸ்.
இதாங்க அந்த வெண்டிபாளையம் டேமு. காவிரி ஆறு போகுது பார்த்தீங்களா, அது குறுக்க அணை கட்டியிருக்கிறாங்க. இங்கே தான் மின்சார உற்பத்தியும் பண்ணுறாங்க. அதாவது தண்ணி அதிகமாக போகும்போது மின்சார உற்பத்தி இங்கே நிறைய பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இந்த இங்க இருந்தும் தண்ணி வருதுக்கா. எங்க இருந்து எங்க வருதுன்னு தெரியலையே.
இந்த பாலத்துக்கு நடுவில் நின்று ரெண்டு பக்கமும் பார்த்தா கடலுக்கு நடுவில் நிற்கிற மாதிரியே தெரியும். அவ்வளோ பெரிய ஆறு. அந்த பக்கம் திறந்து இந்த பக்கம் தண்ணி வருது பாருங்கள். ஆறு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆறு. நிறைய மீனும் இங்கே தான் இருக்கும். எடுத்து நிறைய மீன் பிடிச்சி விற்கிறாங்க. இந்த டேம்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் மீனெல்லாம் பொறித்து விற்கிறாங்க. பக்கத்துலேயே ஒரு பூங்காவும் இருக்குது. டேமை சுற்றி பார்த்துட்டு அந்த பூங்காவில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. நாங்கள் அங்கே இன்றைக்கி போகலை, நேரம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்த பக்கம் தண்ணி திறந்து விட்டு அந்த பக்கம் வரும். ஷட்ரு திறந்து விட்டாங்கன்னா தண்ணி நிறையா பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. தூரத்துலேருந்து பார்த்து ரசிக்கலாம். ஆனால் பக்கத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் பயம் இருக்குது.
அதான் பயமா இருக்குது.
இந்த பக்கம் தான் சற்று திறந்து விட்டாங்கன்னா தண்ணி அந்த பக்கம் போகும். இப்போ கொஞ்சமாக திறந்து விட்ருக்குறாங்க, அதனால் தண்ணி வந்து ஸ்லோவாக போகுது. ஆனால் பாருங்கள், ஆறு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆறுன்னு. குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக கையெல்லாம் பிடிச்சிக்கணும்.
எங்க இருந்து வருது ராமு இவ்வளோ தண்ணி?
சும்மா ஃப்ரீயாக விட முடியாது. ஏன்னா வண்டியும் அங்கே இங்கேயும் போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் பாருங்க, தண்ணி போகிற இடமும் கேப் நிறைய இருக்குது. அதனால் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா எச்சரிக்கையாக கையை பிடிச்சி பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வரணும். தூரத்துலேருந்தே என்ஜாய் பண்ணிக்கோங்க. தண்ணி பாருங்கள், அந்த பக்கம் திறந்து விட்டதெல்லாம் இந்த பக்கம் வருது. நிறைய மீன் இந்த ஏரியாவில் பிடிச்சி விற்கிறாங்க. இந்த டேம்லேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா மீனெல்லாம் பொறித்து விற்கிறாங்க. அப்புறம் பக்கத்துலேயே பூங்காவும் இருக்குது. நேரம் இருக்கிறவங்க அந்த பூங்காவுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வராங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பக்கத்தில் எட்டி பார்த்தோம்னா கொஞ்சம் காலெல்லாம் நடுக்கம் ஆகுது. ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது, வெண்டிபாளையங்கிற இடத்துல. Thank you.